வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மூன்றாவது நாள் நவராத்திரி, இன்றைய தினம், அதாவது 5ஆம் தேதி அக்டோபர், இன்னைக்கு மூன்றாம் நாள் நவராத்திரி. இன்னைக்கு சனிக்கிழமை அன்று நம்ம வாராகி அம்மனை வழிபட வேண்டும். வாராகி அம்மனுக்குரிய பூஜை சிறப்பு மற்றும் வழிபாடு மற்றும் விரத பலன்களை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். மூன்றாவது நாள் நவராத்திரி அன்று நம்ம வாராகி அம்மனை வழிபட வேண்டும். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அன்னை பராசக்தி மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக போருக்கு புறப்படுகிறாள். அந்த நாட்களையே நாம் நவராத்திரி தினமாக கொண்டாடுகிறோம். 9 நாட்கள். இந்த 9 நாட்கள் நவராத்திரி தினமாக கொண்டாடப்படுங்கையில் மூன்றாவது நாள் நவராத்திரி, அதாவது இன்னைக்கு அக்டோபர் 5ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இன்னைக்கு வாராகி அம்மனை நாம் வழிபட வேண்டும். இதனுடைய விதிமுறைகள் மற்றும் பூஜையை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அது யாராலும் வெல்ல முடியாத அளவுக்கு சக்தியும் மற்றும் பேராற்றலும் கொண்ட மகிஷாசுரன் என்னும் அசுரன். அந்த அசுரன் தன்னை யாராலும் வதைக்க முடியாது மற்றும் ஒரு இளம் பெண்ணால் மட்டும் தன்னுடைய சாவு இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்து கொண்டாராம். அந்த அளவுக்கு சக்தியும் மற்றும் பேராற்றலும் பலமும் கொண்ட மகிஷாசுரன் இறைவனிடம் கேட்டு வரன் வாங்கினாராம். அதாவது பெண்களை ஏளனமாக நினைத்து இறைவனிடம் ஒரு இளம் பெண்ணால் மட்டும் தன்னுடைய சாவு அமைய வேண்டும் என்று வரம் வாங்கினாராம். அதாவது 1000 யானைகளை கொண்ட பலம் கொண்ட மகிஷாசுரன் ஒரு இளம் பெண்ணால் நம்முடைய சாவு எப்படி இருக்க முடியும், இளம் பெண் நம்மை என்ன செய்ய முடியும் என்று ஏளனமாக பெண்களை நினைத்து இறைவனிடம் பிரார்த்தித்து கொண்டு அவர் அப்பேற்பட்ட வரமை வாங்கினாராம். அதாவது மகிஷாசுரன் என்கின்ற அசுரன் பலசாலியாகவும் மற்றும் மிகுந்த திறனும் புத்திசாலித்தனமும் மற்றும் 1000 யானை பலம் கொண்டவர் என்று குறிப்பிடத்தக்கது. இதை பார்க்கும்பொழுது மும்மூர்த்திகளின் சக்தியும் மற்றும் தேவர்களும் மற்றும் அவர்களுடைய சக்திகளும் 30 முக்கோடி தேவர்களின் சக்திகளும் ஒன்றாக சேர்ந்த மகிஷனை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகிஷாசுர மர்தினி அவதரித்தாள். பல தேவர்களின் சக்தியும் மற்றும் 30 முக்கோடி தேவர்களின் சக்தியும் உள்ளடக்கியவள்தான் இந்த மகிஷாசுர மர்தினி. மகிஷாசுரனை வதம் செய்வதற்கே அவதாரம் எடுத்தாள் நம் அன்னை பராசக்தி. அதுபோலவே தேவர்கள் மூவருக்கும் உடைய ஆயுதங்களை ஒரு சேர கொண்ட இந்த அன்னை பராசக்தி மகிஷனை எளிதில் வதம் செய்தாள். ஈஸியாக மகிஷனை, மகிஷாசுரன் அவனை வதம் செய்து வதைத்தாளாம். அதாவது மும்மூர்த்திகளின் ஆயுதத்தை கொண்டு அவளுடைய சக்திகளையும் சேர்த்து மகிஷன் என்கின்ற அசுரனை எளிதாக மிக ஈஸியாக சுலபமாக வதை செய்தாளாம். எப்படிப்பட்ட அற்புதம் பாருங்க. இவ்வாறாக தெய்வ சக்தியின் அற்புதத்தை உணர்த்துவதற்காக இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த 9 நாள் நவராத்திரி விழா தெய்வ சக்தியின் அற்புதத்தை உணர்த்துவதற்காக, அதாவது அதனுடைய தத்துவத்தை மானிட பிறவிகளுக்கு மற்றும் அனைத்து உயிரினங்களுக்கும் மற்றும் உலகிற்கே உணர்த்துவதற்காக இந்த 9 நாள் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. அன்னையின் மகிஷாசுர மர்தினி ரூபத்தை நாம் அனைவரும் நவராத்திரி விழாவாக கொண்டாடுகிறோம். மகிஷனை அழித்த மகிஷாசுர மர்தினியை போற்றும் வகையில், அவளுடைய வெற்றியை கொண்டாடும் வகையில் இந்த நவராத்திரி விழாவை நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். இப்போ நம்ம மூன்றாவது நாள் நவராத்திரியை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் நவராத்திரி மூன்றாம் நாள் திருமாலின் வாராக அவதார அம்சமாக வாராகியை நாம் இன்னைக்கு வணங்க வேண்டும். அதாவது மூன்றாவது நாள் நவராத்திரி நாம் வாராகியை வழிபட்டு வணங்க வேண்டும். அதாவது வராகி அன்னை கருப்பு நிற ஆடை கொண்டு சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பன்றி முகத்துடன் மற்றும் 4 கரங்களும் கொண்டவளாவாள். இந்த வாராகி அம்மனை செந்நிற மலர்களால் நாம் அர்ச்சனை செய்து வணங்க வேண்டும். இந்த நவராத்திரி மூன்றாவது நாள் இன்றைய தினம் நாம் வாராகி அம்மனை வணங்க வேண்டும்.
வாராகி அம்மனுக்குரிய ஸ்தோத்திரங்களும் மந்திரங்களும் ஜபித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். சிவப்பு நிற மலர்களால் வராகி அம்மனுக்கு நாம் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். வராகி அம்மனை 4 வயது சிறுமியாக பாவித்து நாம் வழிபட வேண்டும் மற்றும் காம்போதி ராகத்தில் பாடல்களை பாட வேண்டும் மற்றும் கீர்த்தனைகளை நாம் ஜபிக்க வேண்டும். மற்றும் வராகி அம்மனுக்கு கோதுமை சர்க்கரை பொங்கல் மற்றும் காராமணி சுண்டல் மற்றும் வெள்ளை மொச்சை பயறு சுண்டல் தேனுடன் மற்றும் நெய்யுடன் கலந்து இன்றைய தினத்தில் நாம் படைக்க வேண்டும். மற்றும் தீபதூபம் காண்பித்து 2 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். வராகி அம்மன் படம் இருக்கும் வீடுகளில் அம்மனுக்கு நாம் சந்தன குங்குமம் பொட்டு வைத்து வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். அப்படி வராகி அம்மன் படம் இல்லாத வீடுகளில் விளக்கு ஏற்றி வராகி அம்மனாக நாம் பாவித்து அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் தீபம் ஏற்றி நாம் வழிபட வேண்டும். மற்றும் நெய்வேத்தியங்களாக நாம் கோதுமையால் செய்யப்பட்ட சர்க்கரை பொங்கலை படைக்க வேண்டும். மற்றும் தேங்காய் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். மற்றும் செல்வம் வந்து சேரும் மற்றும் எதிரிகள் அழிவார்கள் என்பது நம்பிக்கை. தேங்காய் சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து பிரசாதமாக விநியோகித்தால் சிறப்பான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இன்று வராகி அம்மனை நினைத்து வழிபட்டு மந்திரங்களை கூறி நெய்வேத்தியம் படைத்து நாம் வழிபட்டால் எதிரி தொல்லை நீங்கும் மற்றும் செல்வம் சேரும் என்பது ஐதீகம். வராகி அம்மனை வழிபட்டால் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். அதாவது துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, பேராற்றல் எல்லாமே கூடி வரும். வராகி அம்மன் சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பன்றி முகத்துடன் காட்சியளிக்கும் வராகி அம்மனை நாம் இன்றைய பொழுது மூன்றாவது நவராத்திரி நாளன்று வழிபட்டு நாம் அனைவரும் அனைத்து செல்வங்களும் மற்றும் சௌபாகியங்களும் பெறுவோம். ஓம் ஷாமளாய வித்மகே ஹலஹஸ்தாயே தீமகே தன்னோ வராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமளாய வித்மகே ஹலஹஸ்தாயே தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமளாய வித்மகே ஹலஹஸ்தாயே தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத் என்று வராகி அம்மனின் மூல மந்திரத்தை ஜபித்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இன்றைய தினம் மூன்றாவது நவராத்திரி தினம் மிக மிக அற்புதமான முக்கியமான நாளாகும். வராகி அம்மனை நாம் வழிபட வேண்டும்.
எப்பவுமே நவராத்திரி தினம் 9 நாளும் அந்தந்த நாளுக்குரிய அம்பாளை நினைத்து அவளுக்குரிய மூல மந்திரத்தை ஜபித்து வணங்கிட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். மற்றும் அந்தந்த நாளுக்குரிய அம்மனை நாம் வழிபட்டால் நமக்கு சிறந்த பலனை கொண்டு வந்து சேரும் என்பது நம்பிக்கை. வராகி அம்மன் மூல மந்திரத்தை 21 முறை, 51 முறை, 27 முறை, 108 முறை ஜபிக்கலாம். இன்றைய பொழுது 3ஆம் நாள் நவராத்திரி அன்று வராகி அம்மனை நாம் நினைத்து வராகி அம்மனை நாம் வழிபட வேண்டும். மாலை நேரங்களில் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து அர்ச்சனை செய்யலாம். மேலும் பிரசாதங்களை எடுத்து செல்லலாம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தினம் தினம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளுக்குரிய தெய்வமும் மற்றும் நவராத்திரி தின தெய்வங்கள் மற்றும் பலன்களை தினசரி நாம் நம்மளுடைய வீடியோவில் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் ஒரு புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.